நீங்கள் 25 ஆண்டு நீ சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்திருக்க. இந்த 25 ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு அரசுகளும் நடந்து கொண்டக்கூடிய அந்த அடக்குமுறையாக இருக்கட்டும், மற்ற பல விஷயங்களுக்கு குரல் கொடுக்காம அமைதியாக இருந்த. எதுக்காக அமைதியாக இருந்த? தேதி அறிவித்த உடனே வந்து 2 வருஷம் விடுமுறை கொடுத்துட்டாரு. 2 வருஷத்துக்கு பிறகு தான் அங்கே அரசியல் களப்பணி ஆடுவான்றார். அப்போது இந்த வர பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவருடைய வாக்கு யாருக்கு செலுத்துவாருன்னு தெரியல. நீங்கள் ஒவ்வொரு படம் நடிப்பாக, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சில பல பிரச்சனைகள் வரும். அப்போ தான் வந்து முதல்வரை சந்திச்சிருக்கே தவிர, எதனா ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போய் நீ முதல்வரை சந்திச்சிருக்கியா? கார்ப்பரேட் கம்பெனிகள் மூலிமா நீ ஒரு கார்ப்பரேட் தயாரிப்பாக இப்போ வந்து இறங்கி நான் வந்து வெற்றி கழகமாக வெட்டி கழகமான்றது எனக்கு தெரியல. இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு நல்ல கட்சின்னு சொன்னால் ஒன்று நாம் தமிழர் கட்சி இருக்குது, போய் சேர்ந்துடு. சரி, அதுவும் இல்லைன்னு சொன்னால் நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு நல்ல சிந்தனையோட கட்சியை இது சமூக சிந்தனையோடு செயல்படுற அவர் கூட போய் சேர்ந்துடு. திரைப்படத்தில் வந்து நடிக்கிற நாய் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பேர் இல்லை 4000 பேர் நின்று பார்ப்பாங்க. வில்லன் நடிகர் பிரகாஷ்ராஜ் எடுத்துங்க, அவர் எப்பெல்லாம் மத்திய மாநில அரசுகள் மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபடும்போது குறைஞ்சபட்சம் தன்னுடைய ட்வீட் மூலியமாச்சும் எதிர்ப்பு தெரிவிப்பார். எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா இல்லையா? அதே மன்சூர் அலிகான் எடுத்துங்க, மென்டலுன்றோம். அந்த ஆள் கூட என்ன பண்ணுறான், அடிக்கடி வந்து மக்கள் விரோத போக்குகளை மத்திய மாநில அரசுகள் செய்யக்கூடியது கண்டிச்சுட்டே இருக்கான். தன்னுடைய திரைப்படங்களை முஸ்லீம்களை ஒரு தீவிரவாதியாக பயங்கரவாதியாக இப்படி சித்தரிச்சே படங்களை எடுத்து பணம் சம்பாதிச்சுட்டு இப்போ சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நான் அரசியல் செய்வேன்னா எப்படி உன்னால் செய்ய முடியும்? இவெல்லாம் ஏன் வந்தான் நாதாரி அப்படின்னு சொல்ல முடியுமாங்க? நான் சொல்லலாம், அவங்க அரசியல் களத்தில் இருக்காங்க. அப்படி அவங்க சொன்னாங்கன்னா, இப்போ முதல்வர் அமித்ஷாவை சொன்னாங்கன்னா பயப்படுறாங்க vijay கண்டு அப்படின்னு நீங்கள் தலைப்பு செய்தி ஆகிடுவீங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு வராப்பில் ஒரு 2000 3000 பேர் கூடி இருக்காங்க. பாத்தியா vijayக்கு கூட்டம், வெற்றி கழகம் ஆரம்பிச்சோன்னு வெற்றி பாத்தியா அப்படின்னு சொல்லி மீடியாவே போடுறாங்க. அதுதான் கேவலமாக இருக்குது. ஒரு 10 பேரை செட் பண்ணி வச்சுட்டு நீ என்னம்மா சொல்கிற, vijay வரட்டுங்க, vijay வந்தால் தாங்க நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஒளிபரப்பீங்க. விஜயா யார் அவன் நாதாரின்னு சொல்கிற ரஹீமுடைய கருத்துக்களை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். நயப்புடை நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க? நீண்ட நாட்கள் சிறைவாசிகளா இருந்த இந்த முஸ்லிம்கள் வந்து 10 பேர் மட்டும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. மீதம் 27 பேர் விடுதலை செய்யப்படலை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது 10 பேர் விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆளுநர் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேர் வந்து 10 பேர்னா 10 பேர் தான் விடுதலை பண்ணல, மொத்தம் ஒரு 22 பேர்கிட்ட விடுதலை பண்ணியிருக்காங்க. அதில் RSS அமைப்பை சேர்ந்த பூரி கமல், விஜயன் கூட அந்த லிஸ்ட்டில் இருந்தாங்க. அதனால் வந்து இந்த கையெழுத்தை வந்து ஆளுநர் போட்டாரான்ற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா, வர பார்லிமெண்ட்டு இந்த 10 பேர் விடுதலை வச்சு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமாக வந்து அதை வந்து பிரச்சாரம் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் 27 பேர்கிட்ட இருக்காங்க. அவங்களும் விடுதலை செய்யப்படணும் அப்படின்றது தான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. அதை திமுக எப்படி செய்யுன்றது தெரில. அது குறிப்பாக வந்து இதை ஆளுநர்கிட்ட அனுப்பி இருக்க வேண்டியதே இல்லை. தேவையில்லாமல் ஆளுநருக்கு அனுப்பிட்டு இப்போ ஆளுநர் கையெழுத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எலெக்ஷன் வேறு வருது. இந்த எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்ட நாடகமான்றது கூட இதை நம்ம பார்க்கணும். அப்படின்னா
ஓகே, இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் மட்டும் இல்லாம RSSலயும் ஒரு சிலர் வந்து விடுதலை ஆயிருக்காங்க இல்லையா? இது வந்து ஒரு விதமான அரசியலா இல்ல கருணை அடிப்படையில விடுதலை செய்யப்பட்டிருக்காங்களா?
இல்லை, கருணைன்றது பார்த்தீங்கன்னா மொத்த பேருக்கும் கையெழுத்து போட்டிருக்கணும் ஆளுநர்.
ஓகே,
இப்போ இந்த இவங்க 2 பேர், இந்த பூரி கமல், விஜயன் என்ற 2 RSS அமைப்பை சேர்ந்த 2 நபர்கள் ஆயுள் தண்டனை கைதிகளாக சிறையில் இருந்து வரக்கூடிய இந்த நிலையில் அவங்க விடுதலைக்காக கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ கையெழுத்து போடும்போது அந்த கேட்டகரி உள்ளவங்களை போட்டு தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னால் அது நீதிமன்றம் மூலியமாகவும் அது பெரிய பிரச்சனை உருவாகும் அப்படின்றதுக்காக அது அப்படியே அந்த சிக்னேச்சர் போட்ட மாதிரி தெரியுது. வெடிகுண்டு வழக்கில் சம்மந்தப்பட்டவர்களை யாரும் விடுதலை பண்ணலை, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கொலை வழக்கில், அதுவும் கோவை குண்டுவெடிப்புக்கு முன்பு நடந்த கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருந்த கைதிகள் தான் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
இப்போ விடுதலை செய்யப்பட்டவங்கள ஒருத்தர் கூட வெடிகுண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை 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 இல்லை, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், அந்த சம்பவங்கள் எதிரொலியாக ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருந்த சிறைவாசிகள் தான் அவங்க.
இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் vijay அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னு. இப்படி vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி தமிழ்நாட்டில் அவரோட அரசியல் புரட்சியாளரா, அதாவது ஒரு சாதனை படைக்குமா, அவரும் புரட்சியாளரா நிப்பாரா அப்படிங்கிறது?
இல்லை, vijay போய் எப்படி புரட்சியாளராக இருக்க முடியும்? அவன் 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்கான், அவன் போய் புரட்சியாளராக எப்படி மாறுவான்? என்ன கொஞ்சமாச்சும் இது பண்ணி பாருங்கள். புரட்சியாளர்ன்ற அந்த வார்த்தைக்கே வந்து கேவலம் படுத்துகிற மாதிரி இருக்குது என்னுடைய பார்வையில்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் விஜயால அப்படி ஆக முடியாதா? இல்ல எல்லாரும் ஒரு சிலர் வந்து
ஏங்க, நீங்கள் 25 ஆண்டு நீ சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்திருக்க. இந்த 25 ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு அரசுகளும் நடந்து கொண்டக்கூடிய அந்த அடக்குமுறையாக இருக்கட்டும், மற்ற பல விஷயங்களுக்கு குரல் கொடுக்காம அமைதியாக இருந்த. எதுக்காக அமைதியாக இருந்த? நாம் குரல் கொடுத்துட்டோன்னா நம்மளுடைய திரைப்படங்கள் ஓடாது, நம்ம சம்பாதிக்க முடியாதுன்றதுக்காக நான் அமைதியாக இருந்தேன். 25 வருஷம் கிட்டே இன்றைக்கி 40 50 வயசு ஆயிடுச்சு உனக்கு. இப்போ வந்து நான் மக்களுக்காக நான் செயல்படுறோன்னா அப்போ எப்படி அதை நம்ம ஏற்றுக்க முடியும்? புரட்சி என்பது என்ன? அந்த வளரும் போதே உருவாகிறது தான் புரட்சி என்பது. புரியுதுங்களா? காசு கொடுத்து வாங்குறது இல்லை.
புரட்சி என்பது. அதுக்கு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதேன்றீங்க. இவங்கெல்லாம் புரட்சின்னு சொன்னீங்கன்னா அப்போ புரட்சியாளர்களை நம்ம கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடும் இல்லைங்களா?
ஓகே. புரட்சி செய்வாரா அப்படிங்கிறதுக்கு பதிலாக சாதனை செய்வாரா அப்படின்னு கேட்கலாமா?
சாதனை கூட எப்படி, அதாவது ஒன்றுமே புரியல எனக்கு. விஜயை பொறுத்தவரையிலையும் ஏதோ எலெக்ஷனில் நிற்கிறாப்புல, அதுவும் பாருங்கள், தேதி அறிவித்த உடனே வந்து 2 வருஷம் விடுமுறை கொடுத்துட்டாரு. 2 வருஷத்துக்கு பிறகு தான் அங்கே அரசியல் களப்பணி ஆடுவான்றார். அப்போது இந்த வர பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவருடைய வாக்கு யாருக்கு செலுத்துவாருன்னு தெரியல. யாருக்கும் இல்லைன்னு சொன்னால் நோட்டாவுக்கு போட போகிறீங்களா, அப்படி இல்லைன்னா ஓட்டை புறக்கணிக்க போகிறீங்களா, இப்படியெல்லாம் கேள்விகள் வருது நமக்கு. சரி, இதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தாரோ அதே நிலை. இதுக்கு முன்னாடி அவர் கட்சி பேரை ஆரம்பிக்கலை. இப்போ கட்சி பேரை ஆரம்பிச்சிட்டாருன்னா எதுனா ஒரு நிலைப்பாடு எடுத்தே ஆகணும். அப்போ மத்திய அரசுக்கு ஆதரவாக எடுத்தோம்னா இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய டக்குவாரை கழிச்சிடுவானுங்க. அப்போ மத்திய அரசுக்கு எதிராக எடுத்தோம்னா மத்திய அரசு இடி ஐடியை விட்டு நம்மளை நோண்டிடுவான். அப்படி பதுங்கி அடுத்த 26 நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், அப்போது வந்து பாஜக மத்தியில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் மத்தியில் இருந்தாலும் அவங்கள அனுசரித்து நம்ம நிற்கலாம் அப்படின்றது தான். அவங்க நீ இது நாள் வரலையும் இவன் ஒவ்வொரு படம் நடிப்பான், அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சில பல பிரச்சனைகள் வரும். அப்போ தான் வந்து முதல்வரை சந்திச்சிருக்கே தவிர, எதனா ஒரு மக்கள் பிரச்சனைக்கு போய் நீ முதல்வரை சந்திச்சிருக்கியா? எதனா ஒரு மக்கள் பிரச்சனைக்கு வந்து நீ வந்து போல்டாக வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கியா? எல்லாரும் சொல்கிறாங்க நீட்டு மாணவி அனிதா இறந்ததுக்கு போனார், அது நீ மட்டும் போகல, எல்லாரும் தான் போனாங்க, நிறைய பேர் போனாங்க. நீ கொஞ்சம் திரைப்படத்தில் ஃபெமிலியரான ஆளுன்றதால செய்தி பெருசாக்கப்பட்டது, அவ்வளோதான். சரி போன, அது தவறு சரின்னு நீ வந்து பேட்டி கொடுத்தியா? அல்லது அது தவறுன்னு சொன்னால் அதை எதிர்த்து நீ மத்திய அரசு அந்த கொடிய சட்டத்தை நீட்டை எதிர்த்து நீ போராட்டம் கிராட்டம் பண்ணியிருக்கியா? இல்லையே. திடீர்னு ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறது, உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லி பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி உனக்கோ உன்னுடைய பையனுக்கோ, உன் பையன் எங்கேயா படித்தான்? தமிழ்நாட்டில் படித்தான், ஏதோ வெளிநாட்டில் படித்தான். உன் பையன் உடுத்துகிற உடையும் நீ உடுத்துகிற உடையும் உன் குடும்பத்தார் உடுத்துகிற உடையும் எதுவுமே தமிழ்நாட்டுக்கோ இல்லை இந்தியாவுக்கு சார்ந்தது இல்லை. எல்லாம் அந்நிய நாட்டினுடைய இதை உடுத்திக்கிட்டு எல்லா முதலீடுகளும் அந்நிய நாடுகளில் முதலீடு செஞ்சுக்கிட்டு அதை கார்ப்பரேட் கம்பெனிகள் மூலிமா நீ ஒரு கார்ப்பரேட் தயாரிப்பாக இப்போ வந்து இறங்கி நான் வந்து வெற்றி கழகமாக வெட்டி கழகமான்றது எனக்கு தெரியல.
Tamizhaga Vetri Kazhagam
வெட்டி கழகம் நீங்கள் வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. இந்த தேர்தலுக்கு பிறகு தெரிஞ்சுதான் அது ஒரு வெட்டி கழகன்றது, வேறு ஒன்றும் இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? அது வெற்றி பெறாதா இல்ல வெற்றியா தான் இருக்குமா?
ஏங்க நீங்கள் என்னங்க கோயம்பேட்டில் ரிட்டையர்ட் ஆகின அடுத்த நிமிஷமே வந்து ஜார்ஜ் கோட்டையில் வந்து சீட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க? நான் கேட்குறேன். நீங்கள் விஷால் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காப்பிலையா? சினிமாவில் உள்ளவங்க வந்து அந்த சினிமா பிரபலத்தை பயன்படுத்தி கட்சியை ஆரம்பித்து காணாமல் போனவங்க எத்தனையோ பேர் இருக்கான். சிவாஜி ஆரம்பிக்கலையா? பாக்கியராஜ் ஆரம்பிக்கலையா? டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா? யார் ஆரம்பிக்கல? அதில் எம்ஜிஆர் அது விதி விலக்கு. எம்ஜிஆர் என்னென்னா அவர் நேரடியாக வந்து கட்சி ஆரம்பிக்கல, அவர் கட்சியில் இருந்தார், திமுகவில் இருந்தார், சில பல இன்னல்களை எதிர்கொண்டார்.
எதிர்த்து போராடினார், பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிட்டார். அப்புறம் அந்த கட்சியில் சில பல பிரச்சனைகள் அடிப்படை வெளியே வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்தார் இல்லையா? அது பிறகு அவர் முதல்வரானார். அந்த கட்சியில் சேர்ந்த ஜெயலலிதா பல இன்னல்களுக்கு ஆளாகி அவங்க ஒரு முதல்வர் ஆனாங்க. இப்போ அதேமாரி ஜெயலலிதா எம்ஜிஆர் மாரி நானும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் எப்படி? நீ போய் எதனா ஒரு கட்சியில் சேர்ந்துரு. இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு நல்ல கட்சின்னு சொன்னால் ஒன்று நாம் தமிழர் கட்சி இருக்குது, போய் சேர்ந்துரு. சரி, அதுவும் இல்லைன்னு சொன்னால் நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு நல்ல சிந்தனையோட கட்சியை இது சமூக சிந்தனையோடு செயல்பட்டார், அவர் கூட போய் சேர்ந்துரு. அதன் பிறகு கட்சி ஆரம்பி. உனக்கு அரசியல்ன்றதே உனக்கு ஜீரோ. ஏங்க, செய்தியாளரை சந்திக்க முடியுமா? உங்களை மாதிரி ஒரு 10-50 ஊடகவியலாளர் கேட்குற கேள்விக்கு விஜயால் பதில் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, சொல்வாரா?
சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுவானா?
கண்டிப்பா சொல்லுவாரு. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது, நம்ம தனிச்சு போராடுவேன் அப்படின்னு சொல்றவருக்கு ஃபேஸ் பண்ண முடியாதா?
நிச்சயம் சொல்ல வாய்ப்பே இல்லை. அவன் கட்சி ஆரம்பிக்கிறது, அரசியல் நிற்கிறது, ஏதோ வந்து யாரோ கதை எழுதி, யாரோ இயக்கி, யாரோ தயாரித்து, பிட்டிங் கிட்டிங் எல்லாம் போட்டு வெளியே வரக்கூடிய திரைப்படம் மாரி பார்த்துக்கிட்டான். அரசியல்ன்றது அப்படியே இல்லை. கமலஹாசனாலே ஒன்றும் பண்ண முடியல. உலகநாயகன் இத்தனைக்கும் உண்மையாக இல்லையா? என்னாச்சு? 8,000 10,000 ஓட்டு வாங்கினாப்புல. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஊழலை ஒழிக்கணும், வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த டிவியெல்லாம் போட்டு பேட்டரியில் உடைச்சார். அதை டெமோவாக்கி வீடியோக்கெல்லாம் சரி வீடியோக்கெல்லாம் சோசியல் மீடியாவில் பரவ விட்டார். விட்டாரா இல்லையா? தேர்தலில் இப்போ தோல்வி அடைஞ்சார். இப்போது ஒரு 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா அவருடைய படத்தை 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து ரெஜெண்ட் வாங்கிட்டாங்க. வானளவுக்கு உயர்த்தி பேசிட்டார் உதயநிதி. இப்போ ஊழலை எதிர்க்கிற ஒரு நாதாரியாக இருந்தால், ஊழலை எதிர்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இருந்திருந்தால் இவன் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்ககிட்ட படத்தை விற்றுருக்கக்கூடாது. 10 கோடி ரூபாய் இன்னும் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, வேறு எவனுக்கு தான் விற்றுருக்கணும். புரியுதுங்களா இல்லையா? அப்போ இவங்களுடைய ஊழல் ஒழிப்பெல்லாம் இவ்வளோ தான், நாதாரித்தனம் தான் இவங்களுக்கு முழுக்க. அப்போ அதே நிலை தான் vijay வருவான்.
அப்போ vijay வந்து தனியாக அரசியல் ஆரம்பிச்சதை விட ஏதோ ஒரு நல்ல புலத்துல, ஐ மீன் நீங்க சொன்ன மாதிரி சீமான் கூட இணையலாம், இல்ல நல்ல சிந்தனையுடைய ஒருத்தவங்க கூட இணைஞ்சா நல்ல வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், அப்படி இணைஞ்சு நீ அரசியல் பழகு, கற்றுக்க. எப்படி எம்ஜிஆர் வந்து திமுக என்ற ஒரு பெருங்கட்சியில் இணைஞ்சு அண்ணா கூட கலைஞர் உட்பட பெரும் தலைவர் கூட பழகி பல கூட்டங்களில் கலந்துக்கிட்டு அதன் பிறகு தான் வந்து அவரால் வந்து தன்னிச்சை அவர் இயங்க முடியுது. இவனுங்க டைரெக்டாக அங்கே ரிட்டையர்டு ஆகிற நிலையில் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு உடனே வந்து இங்கே கோட்டைக்கு வந்துடணும்னு சொன்னால் அது முடிகிற காரியம். திரைப்படத்தில் வந்து நடிக்கிற நாய் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பேர் இல்லை 4000 பேர் நின்று பார்ப்பான். அந்த படத்தில் நடித்த நாய்டான்னு சொல்லுங்கள் நீங்கள். நம்ம கூட பைக்கில், நம்ம யதார்த்தமாக பைக்கில் போய்ட்டு நின்று எந்த நாய் அது அப்படின்னு பார்ப்போம்.
இது வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த நடிகர்களாக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், அவங்கள மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை.
யதார்த்தமான.
அதை வச்சு நாம் வந்து அரசியலில் வெற்றி பெற்றலாம்னு நினச்சா நிச்சயம் வந்து பள்ளத்தில் தான் விழுவாங்க.
இப்ப அதனால தானே இவனுக்கு சினிமா வேண்டாம், நான் முழு நேர அரசியலுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சினிமா வேண்டான்னா அப்போ சம்பாதிச்ச காசு, சினிமாவில் சம்பாதிச்ச காசு, சினிமா என்னங்க சொல்கிறீங்க? சினிமா இயக்குவார், அவர் மகனை வச்சு இயக்கலாம், மனைவி வச்சு இயக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த
முற்றிலும் சினிமா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி.
அப்படி தான் பண்ணுவானுங்க.
ஓகே.
பண்ணிவிட்டு இப்போ அரசியல் இறங்கி பார்ப்பாங்க. கமலஹாசன் இப்படி தான் ரொம்ப எதிர்பார்த்தாப்புல. ஆனால் அங்கே செருப்படி கொடுத்தோம்னா மக்கள் ஓடி போயிட்டாங்க. அதேமாரி தான் விஜய்க்கும்.
இப்போ விஜய்க்கும் செருப்படி உண்டு அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, பெருசாக வேறு என்னங்க இருக்குது? நீங்கள் தான் ஊடகவியலாளர் vijay vijay விஜய்ன்றீங்க. vijay மக்களுக்காக ஏதாவது பண்ணி, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய வில்லன் நடிகர் பிரகாஷ்ராஜ் எடுத்துங்க. அவர் எப்பெல்லாம் மத்திய மாநில அரசுகள் மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபடும்போது குறைஞ்சபட்சம் தன்னுடைய ட்வீட் மூலியமாக எதிர்ப்பு தெரிவிப்பார். எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா இல்லையா?
ஓகே.
அதே மன்சூர் அலிகான் எடுத்துங்க, மென்டலுன்றோம். அந்த ஆளு கூட என்ன பண்ணுறான், அடிக்கடி வந்து மக்கள் விரோத போக்குகளை மத்திய மாநில அரசுகள் செய்யக்கூடியது கண்டிச்சுட்டே இருக்காங்க. எத்தனையோ வில்லன் நடிகர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு இத்தனை நாளாக கமுக்கமாக இருந்துட்டு ஏன் கண்டிக்கலை? கண்டிச்சேன்னு சொன்னால் நமக்கு நம்முடைய படம் ஓட விட மாட்டாங்க, நம்ம சம்பாதிக்க முடியாது. மெயின் இதில் ரெண்டு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கான். சாதி மதத்தை ஒழிப்பாரான், ஊழலை அழிப்பாரான். வந்திருக்கா இல்லையா அவருடைய லெட்டரில்?
கண்டிப்பா.
ஊழலை எப்படி ஒழிக்க முடியும் அவனால்? சொல்லுங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா தன்னுடைய திரைப்படத்துக்கு 100 ரூபா டிக்கெட்டுக்கு 2000 ரூபா 3000 ரூபா கொடுத்து இளைஞர்கள் வாங்கி பார்த்தானா இல்லையா? தன்னுடைய படத்துக்கு 2000 ரூபா 3000 ரூபா 100 ரூபா டிக்கெட்டுக்கு. அப்போது நீ ஏன் அமைதி காத்த? நீ என்ன சொல்லியிருக்கணும்? என்னுடைய திரைப்படங்கள் ஓடுற தேட்டர்களில் 100 ரூபாய்க்கு மேலே 150 அந்த ஒரிஜினல் டிக்கெட் காசை தவிர எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா வாங்கினாலும் என்னுடைய திரைப்படத்தை நான் அந்த படத்தில் ஓட விட மாட்டேன்னு சொல்லணும். சொல்லணுமா இல்லையா? சொல்லலையே, அமைதியாக தானே இருந்தேன். எந்த தேட்டர்லையாச்சும் 100 ரூபாய் 200 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போனோம். 2000 3000 சில நேரத்தில் 4000 கூட போச்சு. இப்படி அந்த பணத்தை வந்து பிளாக் மணி வர வர தான் உனக்கு 100 கோடி 150 கோடின்னு சொல்லி விநியோகஸ்தர் கொடுத்தாங்க. நீ வாங்கிட்டு கமுக்கமாக உக்காந்துக்கிட்டு அதில் பாதியை கணக்காட்டிட்டு பாதியை கணக்காட்டாமல் பிளாக் மணியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஊழலை ஒழிப்பேன் அழிப்பேன்னு சொல்கிறது இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா சொல்லுங்கள். அதேமாரி வந்து சாதி மதம் தன்னுடைய திரைப்படங்களை முஸ்லீம்களை ஒரு தீவிரவாதியாக பயங்கரவாதியாக இப்படி சித்தரிச்சே படங்களை எடுத்து பணம் சம்பாதிச்சுட்டு இப்போ சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நான் அரசியல் செய்வேன்னா எப்படி உன்னால் செய்ய முடியும் சொல்லுங்கள். சரி, நீ சாதி மதத்துக்கு அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்கள் குண்டு வச்சாங்க, ஆமாம் குண்டு வச்சாங்க, தீவிரவாதத்தை இழுப்பேன் தீவிரவாதத்தை இழுப்பேன், அதெல்லாம் நான் படம் எடுத்தேன். சரி, கலவரம் நடந்து இப்போ குஜராத் கலவரம் நடந்ததில்லை 2002 அந்த கலவரத்தினுடைய காட்சிகளை நீ ஏதாவது ஒரு படத்தில் எடுத்திருக்கியா?
பில்கிஸ் பானு என்ற ஒரு பெண் தொடர்ந்து தனக்கும் தன் தாய்க்கும் தன் கூட இருந்த 7 பேர் பயங்கரமாக கொல்லப்பட்டு, தன் 5 வயது குழந்தைக்கு படுபயங்கரமாக கொல்லப்பட்டு இன்ன வரையிலும் போராடிட்டு வர்ற அவளை பற்றி ஒரு படம் இல்லையா? இதை மட்டும் காட்டுறல, ஏன்னு சொன்னால் அதை காட்டினா ரிவீட் அடிச்சிருவாங்க மத்திய அரசு, புரியுதுங்களா?
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அப்போ
ஒருவேளை ஃபியூச்சர்ல கூட அந்த மாதிரி படங்கள் வரலாம், வேற யாராவது எடுக்கலாம்.
இல்லை, நீங்கள் தானே சொல்கிறீங்க அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு. இது நாள் வரையிலும் எடுக்கல இல்லை, இனி எப்படி அவருக்கு ஞான உதயம் பிறக்கும் சொல்லுங்கள். இப்படி பலது சொல்லிக்கிட்டே போகலாம் தம்பி. நம்ம சும்மா அதை பார்த்தா vijay பார்த்தா நெல்லையில் வந்து வெள்ள நிவாரண பணியை உதவி பண்ணாங்க அப்படின்றாங்க. இன்னும் vijay மட்டுமா பண்ணா? ஏன் ஒவ்வொரு பள்ளிவாசல் பண்ணிச்சிங்க, ஒவ்வொரு சர்ச்சைகள் பண்ணாங்க. உங்களை போன்ற இளைஞர்கள் 10-20 பேர் கூடி அவன் அவன் காசை கலெக்ட் பண்ணி எடுத்து போய் அந்த மக்களுக்கு விநியோகம் பண்ணாங்க. அது 98% 99% விநியோகம் பண்ண அந்த நிவாரண பணி பண்ண விஷயத்தை எல்லாம் மறைச்சி ஒரு கூத்தாடி போய் ஒரு 10 மூட்டை எடுத்து போய் அரிசி கொடுத்தான்றது அவங்க தலைப்பு செய்தி ஆக்கிறதெல்லாம் தான் இன்றைக்கி ஊடக அறமாக செயல்படுது, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ விஜயோட அரசியல் பத்தி அமித்ஷா அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன கருத்து தெரிவிச்சான்னு தெரியலையே.
ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணா அரசியலுக்கு வரலாம். ஸோ vijay வந்திருக்காரு, யார் வேணா அரசியலுக்கு வரலாம், யார் வேணா மக்களுக்கு நல்லது செய்யலாம், அதுக்கு வந்து தமிழக மக்கள் தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு
இல்லை, அது இது வந்து இவர் கூட அப்படி தான் சொல்லியிருக்கார், முதல்வர் கூட அப்படி தான் சொல்லியிருக்கார், ஸ்டாலின் கிட்ட கூட கேட்டிருக்காங்க. எல்லாம் இப்போது இவெல்லாம் ஏன் வந்த நாதாரி அப்படின்னு சொல்ல முடியுமாங்க? நான் சொல்லலாம், அவங்க அரசியல் களத்தில் இருக்காங்க.
ஓகே
அப்படி அவங்க சொன்னாங்கன்னா, இப்போ முதல்வர் அமித்ஷாவை சொன்னாங்கன்னா பயப்படுறாங்க vijay கண்டு அப்படின்னு நீங்கள் தலைப்பு செய்தி ஆகிடுவீங்க ஊடகவியலாளர், புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
அதனால் நம்மளை மாரி நடுநிலை நபர்கள் இதேமாரி ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுத்து விஜயை பற்றி சொல்கிறான். அவங்க சொல்ல மாட்டாங்க. வரட்டும், மக்கள் ஏற்றுக்கிட்டோம், இது ஜனநாயக நாடு, இங்கே யார் வேணால் அரசியல் பண்ணலாம், யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்ற டயலாக் தான் எல்லாமே பேசுவாங்க. அதுதான் திருமாவளவன் பேசினார், அதுதான் சீமான் பேசினார், அதுதான் வந்து ஸ்டாலின் பேசியிருக்கார், அதுதான் அமித்ஷா பேசியிருக்கார். இப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது ஒரு சிறப்பு பார்க்க முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி யார் வேணா அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிறது யதார்த்தமா உண்மையா ஒரு வெளிப்படைத்தன்மையா சொல்றது.
ஆமாம்,
பட் மனசுக்குள்ள இந்த நாதார் ஏன் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
நினைப்பாங்க. நம்மளை மாதிரி ஓப்பனாக பேச முடியாது இல்லைங்க.
இளைஞர்கள் மத்தியில அவ்வளோ ஆர்வம் இருக்கு, vijay சார் வந்துட்டாரு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இளைஞர்கள் தான் அதிகப்படியா, இளைஞர்கள் மட்டும் இல்லாம பெண்களுமே எப்போ இருக்கிற இந்த அரசியல்ல ஒரு மாற்றம் தேவை அப்படின்னா நாங்க விஜயை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்களே இளைஞர் தானே, நீங்களே இளைஞர் தானே, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா vijay?
கண்டிப்பா. இப்படி கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது?
இல்லை சொல்கிறேன். ஏன்னா பொத்தாம் பொதுவாக இளைஞர்களும் பெண்களும் மாற்று ஒன்று ஏற்பாடு வேணும், அதுக்காக விஜயை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொது தளத்தில் பேசிட்டேன்னு சொன்னால் அதை விஜய்க்கு ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
அது நான் உங்களோட பார்வையில கேட்கிறேன். ஏதாவது
இல்லை விஜய்க்கு ப்ரொமோட் ஆகிடும். அதாவது நேற்று கூட பாருங்கள், ஏதோ ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு வராப்புல ஒரு 2000 3000 பேர் கூடியிருக்காங்க. பாத்தியா விஜய்க்கு கூட்டம், வெற்றி கழகம் ஆரம்பிச்சோன்னே வெற்றி பாத்தியா அப்படின்னு சொல்லி மீடியாவே போடுறாங்க. அதுதான் கேவலமாக இருக்குது.
ஓகே.
மீடியாவே போடுறாங்க. ஒரு 5000 பேர் தரேன்னா பெரும் கூட்டமாக தெரியும்.
ஒரு 100 பேர் திரண்டாவே எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்குது, ஒரு 2000 பேர் திரண்டா எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும். அப்போ 2000 பேர் திரண்டா அது ஒரு பெருங்கல், அதை ஃபோட்டோ எடுத்து அதை தலைப்பு செய்தி ஆக்குறாங்க. இதில் இன்னொரு பத்திரிகை எப்படி இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போயே போடுது. அதாவது vijay வந்து பாருங்கள், ரசிகர் போட்ட மாலையை வந்து தான் கழுத்தில் போட்டுக்கிட்டார். இது ஒரு செய்தி, ஹெட்லைன் செய்திங்க. வெளியே வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பார்க்குறேன் ஹெட்லைன் செய்தி, என்னடா மாலை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை. ரசிகர்கள் மாலை எடுத்து போட்டிருக்காங்க, அதை எடுத்து இவர் ஒரு கழுத்தில் போட்டுக்கிட்டாராம். ரசிகர் vijay உயிரோடு தானே இருக்கார், ரசிகர் போட்டதை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறார். செத்து போயிருந்த பணமாக இருந்துட்டு ரசிகர் போட்டு அதை எடுத்து கழுத்தில் போட்டால் தான் ஆச்சரியம். அதுதான் தலைப்புச் செய்தியாக போடணும்.
ஓகே.
உண்மையா இல்லைங்களா? அப்போது எப்படியெல்லாம் இந்த மீடியாக்காரங்க ஒரு ப்ரொமோட் பண்ணி விஜயை எங்கேயோ கொண்டு போகிறாங்களே, இதுதான் கேவலமாக இருக்குன்ற எனக்கு.
ஓகே. ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க.
ஆமாம், இப்போ 2000 பேர் ஓட்டு போட்டால் இல்லை 5000 பேர் ஓட்டு போட்டால் வந்து முதல்வர் ஆகிட முடியுமா? ஒரு தொகுதி குறைஞ்சபட்சம் 1 லட்சம் வாக்குகள் வாங்கணும், புரியுதுங்களா இல்லையா? அப்போ 1 லட்சம் வாக்குகள் வாங்கினோன்னா ஏதோ ஒரு 5000 பேர் திரண்டு ஒரு கூட்டம் வருதுன்னா அவனுக்கு என்ன, எனக்கே வரும் 5000 பேர், நான் கூட்டணுன்னா 5000 பேர் வருவாங்க. அப்போ நானும் இல்லை சொல்கிறேன், நானும் முதல்வர் ஆகிடும்னு சொல்லி கனவு நினச்சுன்னா என்ன மாரி பைத்தியக்காரன் வேறு எவனும் இருக்க மாட்டான்.
நீங்க இப்ப கூப்பிட்டாலும்?
அது ரசிகர், அது திரைத்துறையில். ஏன் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நடிகை வந்து இதே சேலத்தில் எங்கேயோ ஒரு நகைக்கடை ஓப்பன் பண்ண போகும்போது டிராஃபிக் ஜாம் ஆகி சேலமே ஸ்தம்பிச்சிச்சு. ஒரு நடிகை விஜயோட நயன்தாராக்கு அதிகமான கூட்டம் வரும், அதுக்காக நயன்தாரா முதல்வர் ஆக்கிடலாமா சொல்லுங்கள்? கூட்டம் அந்த திரைத்துறை மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த விளம்பரம் மூலியமாக வரக்கூடிய அந்த கூட்டத்தை வச்சு நாம் அரசியல் ரீதியாக இவர் தான் சிறந்த தலைவர்னு நம்ம தீர்மானிக்க முடியாது, தீர்மானிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? மக்கள் பணியை செய்யட்டும், மக்கள் ஏற்றுக்குவாங்க. அது ஒன்ஸ் அப் அந்த டைம் அது ஒரு இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி அதை வச்சு ஓட்டு வாங்கிடலாம். இப்போல்லாம் இல்லை. இப்போ ஒன்று இவிஎம் மிஷின் வேலை செய்யுது, இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் கம்பெனிகள் வேலை செய்கிறாங்க.
ஓகே.
இன்றைக்கி மக்களுக்காக யார் கஷ்டப்படுறாங்களோ அவனால் ஒரு கவுன்சிலர் இல்லை, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு கவுன்சிலரை கூட ஆக முடியாத நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஒரு கவுன்சிலர் ஆகணுன்னாலும் குறைஞ்சது ஒரு 5 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஒரு எம்எல்ஏ ஆகணும்னா 20 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஒரு எம்பி ஆகணும்னா 50 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். இந்த நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டோட்டல் இந்தியாவில் இருக்குது. அப்போ அந்த கார்ப்பரேட்டுகள் தீர்மானிக்கிறான் இன்றைக்கி. அப்போ அந்த கார்ப்பரேட்டுகள் தான் இப்போ vijay போன்ற நபர்களை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் இவன் ஒருத்தர் இருக்கான், இவன் ஒருத்தர் இருக்கான், 2 பேரை பயன்படுத்தி நாம் என்ன சாதிக்க முடியும்னு பார்க்குறான். இப்போ இந்த 2 பேரும் வந்து நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் இன்னொரு ஆளை உருவாக்கணும்னு சொல்லி உருவாக்குறான். மக்கள் உருவாக்குறது இல்லை. நீங்கள் சொன்னீங்கல்ல பெண்கள் இவங்க 2 பேரும் சரியில்லை, மூணாவது ஆள் கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் உருவாக்குறான். இனிமேல் அந்த அந்த ப்ரொமோட் கொடுக்குறான், ப்ரொமோ அவனை பண்ணி பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க.
ஓகே. இந்த ப்ரொமோஷன்னால தான் மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஏற்றுக்கல, வேறு வழி இல்லை, ஏற்றுக்கல. நீங்கள் வந்து விஜயை வந்து 10,000 ஓட்டு வாங்குவாங்க. நீங்கள் வேணால் உங்களுடைய யூடியூப் சேனல் வியூவர்ஸுக்கு வந்து எழுதி வச்சுக்கிட்ட எல்லாருமே ஒரு தொகுதிக்கு 10,000 ஓட்டு வாங்குவான். அவன் நிற்கிற தொகுதி வேணா கமலஹாசன் மாரி ஒரு 30,000 40,000 ஓட்டு வாங்குவான். ஆனால் ஜெயிக்க மாட்டான் அவங்களும்.
ஜெயிக்க மாட்டாரு அப்படிங்கிறது எப்படி சொல்றீங்க?
நான் சொல்கிறேன் எழுதி வச்சிங்க, நாளைக்கு அவன் நின்று ஜெயிச்சிட்டாருன்னா அப்போ கேள்வி கேளுங்க, ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னீங்கன்னு ஜெயிச்சிட்டாரு. ஏங்க அந்தளவுக்கு அங்கே தமிழக மக்கள் நீ இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருந்த, இன்றைக்கி என்ன பண்ணுற சொல்லு. இத்தனை நாள் வரையிலும் பொத்தி மூட்டு நீ சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அதிலேயே குறியாக இருந்த. இப்போ திடீர்னு 50 வயசுக்கு பிறகு ஞான உதயம் வந்துச்சா, மக்கள் பணி செய்ய போகிறாராம். ஏன் இத்தனை நாளாக உனக்கு மக்கள் பணி செய்யணுன்ற எண்ணம் வரலையா?
அவர் வந்து இப்போதான் வந்து தன்னோட இந்த பயணத்தை வந்து முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் அவர் வந்து இப்போதான் ப்ரொமோட் பண்ணுறாரு, வெளியில தெரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க சில பேர். அதுதான் சிலரோட விமர்சனங்களாக இருக்குது. மக்கள்கிட்ட கேட்டாலும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் செஞ்சிருக்காரு, ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்காரு, நற்பணி மன்றங்கள் மூலமாக நிறைய பண்ணியிருக்காரு, மக்கள் இயக்கம் மூலமாக நிறைய பண்ணியிருக்காங்க, ஆனால் அவர் வந்து விளம்பரப்படுத்தலை, இப்போதான் விளம்பரப்படுத்துறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு ஊடகமாச்சும், அது யூடியூப் இருக்கட்டும், சோஷியல் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், நடுநிலையாக மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு வெளியிட்டது உண்டா? எல்லாம் அவங்க ஒன்று வச்சுக்கிட்டு இந்த சம்பந்தமான மக்களை சந்திக்கணும், இந்த கருத்துக்கள் மட்டும்தான் மக்கள் சொல்லணுன்ற அடிப்படையில் தான் மக்கள் கருத்துன்னு சொல்லி நீங்கள் போலியாக மக்களை ஏமாற்றிட்டு வராங்க. நடுநிலையாக போய் எல்லா மக்கள்கிட்டையும் கருத்து கேட்டிங்கன்னு சொன்னால் நிச்சயம் இது போன்ற நாதாரிகளை எந்த மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு 10 பேரை செட் பண்ணி வச்சுட்டு நீ என்னம்மா சொல்கிற, vijay வரட்டுங்க, vijay வந்தால் தாங்க நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஒளிபரப்பீங்க. விஜயா யார் அவன் நாதாரின்னு சொல்கிற ரஹீமுடைய கருத்துக்களை நீங்கள் புறக்கணிச்சுப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது மக்கள் பணி என்பது திடீர்னு குதித்து நான் வந்து புரட்சியாளன், புதுமையை செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீ இந்நாள் வரையும் எதுவுமே செய்யலை, இப்போ என்ன புரட்சி புதுமை செய்வேன்? இதுதான் கேள்வி.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.